வணக்கம் மக்களே, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தீபக்கோட ஒய்ஃப் அண்ட் சன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அதுவும் லைட்ஸ் ஆன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்க, என்ன சொன்னாங்க அப்படி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் பார்க்குறது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் உட்காந்து வெளியில் உட்காந்து எல்லார்ட்டையுமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களை பற்றியுமே சொல்கிறாங்க, யாரையுமே பெருசாக குறை சொன்ன மாதிரிலாம் சொல்லலை, எல்லாரை பற்றியுமே. நான் இன்க்ளூட் மெயினாக நான் நினச்சது ஜெஃப்ரியோட கேம் பிளே பற்றி தான் எதுவும் பேச வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஜெஃப்ரிக்கு நேர ஆப்போசிட்டாக பேசுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு தீபக்கோட தீபக் ஒய்ஃப் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து இந்த இடத்துல உடச்சா இந்த 3 வாரங்கள் அவங்களோட கேம் மாறும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எதையுமே உடைக்கல. எல்லாருமே நல்லா பண்ணுறீங்க, எல்லாருமே நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சூப்பரு க்யூட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தீபக்கும் தீபக் ஒய்ஃப் அவங்களுக்குள்ளே நடந்த கன்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு தெளிவாக சொல்லிட்டாங்க தீபக் கிட்ட, நீ டாப் 3க்கான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி, நீ ஃபைனல் ஸ்டேஜுக்கான ஒரு கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அப்படி சொல்லாத மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவங்க ஓப்பனாக உடச்செல்லாம் பேசலை, பக்கா கிளாரிட்டியான ஒரு ஆள் தீபக்கோட ஒய்ஃப் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாராட்டி பேசியிருந்தாங்க. muthukumaran வந்து ஒரு எப்படி சொல்கிறாங்க, அந்த ரெண்டாவது வாரத்தில் மூணாவது வாரத்துலாம் டவுனாக இருந்தாப்புல தீபக்கு. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேசியிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாராட்டி பேசியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஒரு 3 பேரை ஸ்பெஷல் thanks பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முத்து ஒரு ஆள், விஷால் ஒரு ஆள், ஜெஃப்ரி ஒரு ஆள், சரிங்களா? ஸோ அதே மாதிரி விஷால்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாய்ஸ் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி, வாய்ஸ் மீன்ஸ் vijaysethupathi voice. அப்புறம் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வயசுக்கு மீறின ஒரு மெச்சூரிட்டி ஒன்றுகிட்ட இருக்குது. ஸோ ஓ மெச்சூரிட்டி என் பையன்கிட்ட இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் மதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங் மதர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜாக்லினுக்கு தான் செம்ம ஃபன்னாக வந்து சொல்லியிருக்காங்க. கொலை பண்ண சொல்ற கூப்பிட்டா கூட கொலை பண்ணுறது வந்துருவா, நான் ஒருத்தரை கொன்னுட்டேன், ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல மச்சான், வா மச்சான் அப்படின்னு சொன்னால் கூட வந்துருவா, அதுக்கப்புறம் தான் அது என்ன பிரச்சனைங்கிறத பேசுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து அருண் ஒரு நல்ல பையன், எனக்கு அருண் ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பவி ரியலி ஸ்ட்ராங் கேர்ள், ஒரு பயங்கரமான கேர்ள் அப்படிங்கிற மாதிரி பவியை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வரிசையாக எல்லாரை பற்றியும் சொல்லியிருக்காங்க. இதில் ரயானா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி விட்ருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ரானவ் இவன் வந்து ஒரு வளர்ந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமாவது வீட்டில் உள்ளவங்க ரானவ் புரிஞ்சுக்கிட்டு கேம் விளையாடுவாங்களா என்னங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ டோட்டலாக ஒய்ஃப், அவங்களோட ஒய்ஃப் கண்டஸ்டன்ஸில் சொன்ன விஷயங்கள் இது. தீபக்கு கிட்ட ஒரே வார்த்தையாக சொல்லியிருக்காங்க, நீ வந்து நல்லா விளையாடுற, நீ வீட்டுக்குள்ளே போன எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நீ பிக் பாஸ் போன்னு சொன்ன எல்லாரையுமே நீ வந்து ப்ரௌட் பண்ணியிருக்க. ஸோ கண்டிப்பாக உன்னை ஃபைனல் ஸ்டேஜில் பார்க்குறதுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு ஃபுல் பாசிட்டிவை தெளிச்சு விட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தீபக்கோட கேம் இதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு பூஸ்டப் கொடுத்துருக்காங்க அப்படி தான் சொல்லணும். மெயினாக நீ ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வருவே, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக ஒரு பயங்கரமான சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அவரோட பையன் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அப்பா அப்படிங்கிறத வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு பையனுக்கு வந்து அம்மாவால் பாசத்தை கொடுக்க முடியும், ஆனால் அப்பாவால் தான் கற்றுக் கொடுக்க முடியும். அப்பா தான் லைஃப்பில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றையும் டேய் இது இப்புட்றா இது இப்புட்றா, டேய் பாத்ரூம் போகும்போது மைக்கை தூக்கிங்க. அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ அந்த ஃப்ரெண்ட்லிலே ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டே இருக்கார் அவங்க அப்பா. பட் அவங்க பையன் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கார், சொல்லிக்கிட்டே இருக்கார், டேய் இதை பண்ணுறா டேய். அவர் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆசைப்பட்டு அந்த குழந்தைய அவர் பெற்றிருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஏன்னா டேய் இதை பண்ணுறா, ஏய் பாப்பு இங்கே பாடுறா, டேய் அதை பண்ணுறா, டேய் பாத்ரூம் இங்கே இருக்குடா, இங்கே பாரு இப்படி க்ளீனாக வச்சுக்கணும்டா, இங்கே பாரு இந்தாடா இந்த டிஷர்ட்டை போடுறா, இது நல்லா இருக்குடா உனக்கு, டேய் இதை பண்ணுறா, டேய் அதை பண்ணுறா, ஏய் பாப்பு இதை போடுறா அப்படின்னா அப்பா என்னப்பா இங்கே சட்டையை கேட்ட சொல்கிறேன், என்னை வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து கலாய்ப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி நல்லா பேசியிருந்தாங்க. பட் கடைசியாக பையன் ஒரு பூஸ்டப் கொடுத்தான். அவங்க ஒய்ஃப் கொடுத்ததோட பையன் ஒரு பூஸ்டப் கொடுத்தான். நீ நல்லா பண்ணுற, நீ சூப்பராக பண்ணுப்பா, உன்னை நிறையா பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க வெளில, ஸோ நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன்னை கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டப், நீ நல்லா பண்ணுறப்பா, நீ சூப்பராக பண்ணுற, நான் உன்னை ப்ரௌட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னான். ஸோ அது போதும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதை தான் தீபக் வந்து எதிர்பார்த்தாரு. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்லேருந்து தீபக்கோட கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. எனக்கு வந்து அவங்க ஒய்ஃப் நினச்சா தான் பயங்கர ஒரு கிளாரிட்டியான ஆள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. யாரை பற்றியுமே எந்த ஒரு நெகட்டிவும் சொல்லலை. நான் ஜெஃப்ரி, அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜெஃப்ரியை வந்து அட்லீஸ்ட் ஏதாவது கேட்பாங்க அப்படின்னு கூட நான் நினச்சேன். பட் பக்கா தெளிவு, எதை கேட்டாலும் இது நமக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் போவோம், போகிறபடி போகட்டும்னு சொல்லி அழகாக விட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.